السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم. قال فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرى. قال النبي صلى الله عليه وسلم رحم الله موسى أو كما قال عليه الصلاة والسلام على ألا شعر நிகரில்லா அன்புடைய அவன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் உயிரிலும் மேலான மஹமது அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள் குடும்பத்தினர்கள் பாக்கியம் நிறைந்த உம்மத்தார்கள் சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக அல்லாஹுவின் மாபெரும் திருபையினால் அல்லாஹுவின் பெரும் கருணையினால் தராவீகின் மூலமாக இதுவரை நாம் அவன் கலாம் சரி சரிபாதியை நிறைவு செய்திருக்கிறோம் அலகம் துல்லா கும் இந்த பதினைந்து ஜிசுக்களை தராவீகின் மூலமாக கேட்பதற்கும் ஓதுவதற்கும் வாய்ப்பளித்த ரபுல் ஆலமீன் அல்லாஹுக்கு கோடார் கோடி ஷுகுர் செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாமுதால இப்படி ஒரு அவன் கலாமைக் கேட்பதற்கான வாய் கணித்த இல்லாமலர் அபுல்லாலமி அல்லாஹ்முத்தால நம் அனைவர்களையும் அல்லாஹ் பொருத்திக் கொள்வானான் கலாம் ஷரீத்தனுடைய பயக்கத்தினால் பொருட்டினால் பாக்கியத்தினால் கணியத்தினால் அல்லாஹ் முத்தா ஆலா அதை நம் இதயங்களுக்கு அல்வா முத ஆலா தெளிவை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான குரான் ஷரீஃபினுடைய கருத்துக்களையும் பேசப்படுகிற இந்த அமல்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக ஒவ்வொரு நாளும் குரானுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காகத்தான் குரானை ஓதுகிறோம் கேட்கிறோம் குரானுடைய கருத்துக்களை நாம் சிந்திப்பதற்காகத்தான் குரானுடைய கருத்துக்களை பேசிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறோம் எனவே அல்லாஹு தாலா இந்த சபையை எல்லாம் பொருந்திக்கொள்வானாக இதுவரை ஓதப்பட்ட இறைவசனங்களுக்கு நிறைவான நல்ல கூடை வழங்கி அருள் முடிவானாக அவனது மேலான ஆசியத்தை ஆரோக்கியத்தை அனைவர்களுக்கும் நசீவாக்கி தருவானாக நோய் நொடிகளை விட்டும் நெருக்கடியான வாழ்க்கையை விட்டும் அல்லாஹு தால நம்மை பாதுகாப்பானாக கேள்விப்படாத புதிய புதிய நோய்களில் இருந்து அல்லாஹு தால நம் சமூகத்தை நம்மை பாதுகாப்பானாக மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகள் நம் விட்டுமல்லையும் பாதுகாப்பானாக எல்லாம் வாழும் காலம் எல்லாம் அவனுக்கு பொருத்தமாக வாழ்வதற்கும் அமல் செய்வதற்கும் மிஞ்சிருக்கிறார் ரமலானுடைய நாட்களை நிறைய அமல் செய்து அவன் பொருத்தத்துடன் கழிப்பதற்கு அல்லாஹ் தொகை செய்வானாக அவனது மகசிரத்திற்குரிய இந்த நல்ல நாளிலே அல்லா நம் அனைவர்களுக்கும் அவனது மேலான மன்னிப்பை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாகும் நம்முடைய சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் எல்லாம் மன்னிப்பானார்கள் நம்மிலிருந்து மரணித்தவர் மரணித்தவர்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து எல்லாம் மறுமையில் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை தரஜாவை அல்லாஹ் ரசீவாக்கி தருவானாக நம் அனைவர்களுக்கும் எல்லாம் பூரணமான ஷிஃபாவை ஆரோக்கியத்தை எல்லாம் வழங்கி அது புரிவானார்கள் நன்னிமிக்க முமிகளே இன்று ஓதப்பட்ட சூரத்துல் கவுப் புகைவாசிகளினுடைய அத்தியாயம் அது ஒவ்வொரு தடவையும் நாம் சொல்கிறோம் புகைவாசிகளினுடைய வரலாறுகளை பற்றி நாம் பேசியிருக்கிறோம் இதுவரை அதிலே சொல்லப்பட்ட முக்கியமான நான்கு வரலாறுகளை பற்றி வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அமைகிற பொழுதெல்லாம் நாம் சொல்கிறோம் நிறைய படிக்க வேண்டும் சூரத்தில் ககுஃபை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அது ஓதப்பட வேண்டும் என்று முகமது ரசூலுல்லாய் செல்லந்தாலை செல்லும் சொன்னார்கள் உலகத்தில் சோதனைகள் பெரிய சோதனை உலகத்தினுடைய சோதனை தஜாலினுடைய சோதனைதான் அந்த சோதனையிலிருந்தே இந்த உங்களை பாதுகாக்கும் என்று சொன்னார்கள் அப்படியானால் எல்லா சோதனைகளும் அந்த சோதனையிலிருந்தே பாதுகாக்கும் நாம சந்திக்கிற எல்லா சித்னாவிலிருந்தும் பாதுகாக்கிறதுக்கு இந்த சூரத்துள் கவுஃப் என்ற சூறாவை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் ஓத வேண்டும் என்று நபிகள் நாயகன் செல்லல்லாலை செல்லும் சொன்னார் என் உண்மத்தில் உள்ள ஒவ்வொருவர்களுக்கும் சூரத்துள் கவுஃபினுடைய முதல் பகுதி அது மனப்பாணமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நாங்கள் நபிகள் நாயகன் செல்லல்லாலை செல்வம் அந்த மனப்பாடம் செஞ்சீங்கன்னா உங்க பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று அதற்கு ரசூலுல்லாய் செல்லல்லா அலி செல்லம் சொன்னார்கள் எனவே அப்படிப்பட்ட பாக்கியமான சூரத்தில் ககுஃபு இதுல முக்கியமான நான்கு வரலாறுகள் சூரத்தில் ககுஃபிலே சொல்லப்படுகிறது முதலாவதாக குறைவாசிகள் என்று ஒரு ஏழு பேர்கள் ஒரு ஏழு வாலிபர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் இந்த சூறாவில அல்லாஹு தால பதிவு செய்கிறார் அதே மாதிரி இரண்டு அண்ணன் தம்பிகளுடைய வரலாறுகள் இரு சகோதரர்களுடைய வரலாறுகள் ரெண்டு பேரில் ஒருவருக்கு அல்லாஹ் வசதியான வாழ்க்கையை கொடுத்தார் மற்றொருவருக்கு அல்லாஹு தாள பெரிய அதோட சொல்லும்படி வாழ்க்கையை கொடுக்கல ஆனால் வசதி படைத்தவர் இந்த வசதி இல்லாதவன் மீது பெருமை அடித்து காட்டினார் அதனுடைய விளைவுகள் என்ன நடந்துச்சு வாய்ப்புகளும் வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கிற பொழுது மாஷா அம்மாவு அப்பூவத்தை இல்லா பில்லா அப்படின்னு எல்லவா நீங்க சொல்லி இருக்கணும் அப்படி சொல்லாததனுடைய விளைவு மிகப்பெரிய சொத்துக்காரரான அவருடைய சொத்து முழுவதும் அழிந்து போனதாக அல்லாஹ் சொலத்துள் ககுஃபுல ரெண்டு சகோதரர்களுடைய வரலாறுகளை அல்லாஹ் பதிவு செய்கிறான் மூன்றாவதாக ஆட்சியாளர் மிகச்சிறந்த இன்ஜினியர் மிகச்சிறந்த பொறியாளர் கூட்டத்தை இந்த உலகத்திற்கு வராமல் தடுத்து நிறுத்துவதற்காக இரண்டு மலைகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய பாலம் அமைத்த மிகச்சிறந்த ஆளுமை மிக்க ஆட்சியாளர் துல்கர்னை உலகத்தை சுற்றி வந்தவர் சூரியன் உகிக்கிற திசையிலிருந்து சூரியன் வரைகிற திசை வரைக்கும் அவர் பட்டதாக குரான் சொல்லுது எனவே அப்படிப்பட்ட உலக முழுக்க சுத்தி வந்த ஒரு மிகச்சிறந்த ஆட்சியாளரான துல்கர்னை இவருடைய வரலாறுகளும் இந்த கவுகிலே தான் பதிவு செய்யப்படுகிறது நான்காவது ஒரு வரலாறு நமக்கெல்லாம் பரிச்சயமான நபியுல்லா கலீமுல்லா முசா அலிஹி சலாமும் ஹிதர் அலிஹி சலாம் என்ற ரெண்டு பேர்களும் பயணித்த ஒரு பயணத்தையும் அல்லாஹ் இந்த சூரத்தில் கவுகிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இந்த நான்குமே ஒவ்வொரு சோதனையை பின்னணியாக கொண்டது ஒவ்வொரு சோதனை பின்னணியாக கொண்டது வாழ்க்கையில மனுஷனுக்கு வரக்கூடிய என்னென்ன சோதனைகள் கல்வியில சோதனை வரும் ஈமான்ல சோதனை வரும் பொருளாதாரத்தில் சோதனை வரும் ஆட்சியில் சோதனை ஆட்சியின் வழியாக சோதனை பொருளாதாரத்தின் வழியாக சோதனை வரும் கல்வியின் வழியாக சோதனை வரும் ஈமானுக்கு சோதனை வரும் இந்த நான்கு சோதனையை நான்கு வரலாறுகள் பேசும் நான் இந்த ஒரு மஜிலிஸ்ல அவ்வளவு விஷயங்களை அந்த வரலாறுகளை சொல்ல முடியாது இதையே நான் போரிட்டு காட்டேன்னு சொன்னா நீங்க படிக்கணும் அந்த வரலாறுகளை நாம படிக்கணும் ஏன்னா குரான்களை ஆய்வு செய்யறதுக்கு தான் இந்த மாதிரி சபைகள்ல அந்த ஆய்வை தூண்டுவதற்கு நான் வார்த்தைகளை தான் பேசுகிறோம் அவ்வளவுதான் சொல்ல முடியும் அதுக்கான வார்த்தைகளை சொன்னா நமக்கே ஒரு ஆர்வம் பிறக்கணும்

ஹிதிர் என்ற ஒரு மா மனிதரிடம் அல்லாஹ் அனுப்பி வைக்கிறார் இந்த வரலாற்றிலே மாத்திரம் ஒரு சில தகவல்களை மாத்திரம் நான் இங்க பதிவு செய்கிறேன் முசா அலி இஸ்லாம் ஹுதர் போய் நீண்ட கஷ்டப்பட்டு பயணத்துக்கு பின்னால் போய் சந்திக்கிறார் அல்லாஹ் சொல்லிட்டான் ஹிதர் ஒன்றும் நபி கிடையாது அவர் சாதாரணமான இறைநேசர் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நபிமார்கள்ட்ட கல்வி கற்க வந்த மனிதர்கள் உண்டு மோமின்கள் உண்டு ஆனால் இங்கே ஒரு மோமினிடம் சாமான அனுப்பி ரொம்ப விசித்திரமான வரலாறு இதுவரைக்கும் எங்கேயும் நடக்காது தானே எல்லாருமே பாடம் படிப்பாங்க அவர்தான் சனிக்கு கொடுக்கப்பட்டவர் நபிமானத்தான வேலைக்கு கொடுக்கப்பட்டவர் உலகத்தில் நபித்து அந்தஸ்தை யாருமே அடைய முடியாது நபிமார்களுடைய அந்தஸ்த உலகத்தில் யாருமே ஓவர் டாக் பண்ணிட முடியாது ஜெயிக்க முடியாது எவ்வளவு பெரிய சஹாபியா இருந்தாலும் சரிதான் எவ்வளவு பெரிய அவுரியாவாக இருந்தாலும் சரிதான் நபித்துவம் நபித்துவம் தான் அது கடைசி ஒரே காலம் வச்ச நபிமார்கள் அந்த இடம் அவர்களுக்கு தான் உலகத்தில் அல்லாஹு தஆலா எத்தனையோ சஹாபிட அல்லாஹ் அந்த சஹாபிங்கிற அந்தஸ்தை கொடுத்துட்டு அல்லாஹ் புடுங்கி இருக்கிறான் எத்தனையோ அவுரியாக்கள் விலாயத்தை கொடுத்துட்டு அல்லாஹ் புடுங்கி

போய் அடைஞ்சிட்டாங்க வந்து அது அத்த பிறகா அதாவது ஆண்டு மணி உமாவில் எந்த ரிஷ்டா பேச்சு ஆரம்பிக்கிறாங்க சிறு நம்பிட்டு அவங்க என்ன சொன்னாங்க அல்ல உங்களுக்கு கற்று தந்திருக்கிற கல்வியை எனக்கு கொஞ்சம் கற்று தெரியுங்களா உங்களை ஃபாலோ பண்ணி வரேன் அப்படின்னு கேட்குறாங்க உங்களை ஃபாலோ பண்ணி வரேன் உங்களுக்கு கிடைச்ச கல்வியை கொஞ்சம் எனக்கு கற்றுக் கொடுங்கல சிறுதலை சொன்னாங்க இன்னக்கலந்தஸ்தத்தியா மாயசாபுரா அவ்வளோ பொறுமை எல்லாம் உங்கள்கிட்ட கிடையாதுப்பா முசாரிய பத்தி ஏற்கனவே இஸ்லாத்துக்கு தெரிஞ்சிருக்கு பொறுமை வேண்டும் பொதுவாக ஒரு இடத்துல கல்வி கற்கணும்னா பொறுமையா இருந்தால்தான் கல்வி கிடைக்கும் தெளிவா சொல்லிட்டாங்க பொறுமையாக இருக்க முடியும் அதுக்குள்ள நீங்க ஆள் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு லேசா தட்டி கல்வி கற்க அனுப்பி வச்சிருக்கிறது யாரு அல்லா அனுப்பி வச்சிருக்கிறார் வந்தது யாரு ரசூல் ஒரு பெரிய ரசூல் குரான் அதிகமாக சொல்லப்பட்ட ஒரு ரசூல் முசாலிசலாத்தினுடைய பெயர் மாத்திரமே குரான்ல இருநூறுக்கும் மேற்பட்ட அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கு அவ்வளவு பெரிய சொல்லப்பட்ட பெரிய நபி உள்ள அசுமிற்குரிய சிறப்பு தகுதி வாய்ந்த ரசூல்

முதல்ல சொன்னாங்க என்னை ஃபாலோ பண்ணி வரணும்னா முதல் விஷயம் உங்களுக்கு ஆர்டர் என்னன்னா எந்த கொஸ்டின் என்கிட்ட கேட்கக்கூடாது எங்கட எந்த நான் என்ன செஞ்சாலும் நீ என்ன செய்யக்கூடாது எங்கட கேள்வி கேட்கக்கூடாது என்ன அர்த்தம் இதற்கு ஹிதுரலி ஈஸ்வரம் கத்து கொடுக்குற முதல் கல்வி என்ன தெரியுமா கல்விங்கிறது ரெண்டாவது முதல்ல உனக்கு தேவை ஒழுக்கம் ஒழுக்கம் இருக்கிற இடத்துல மட்டும்தாங்க கல்வி இருக்கும் ஒழுக்கம் இருந்தா கல்வி பயன்கள் ஒழுக்கம் இல்லைன்னா அந்த கல்வி பிரயோஜனப்படாது ஒழுக்கம் இல்லாத இடத்துல கல்வி நிற்காது முதல்ல சொல்லி கொடுக்கிறாங்க என்ன நான் என்ன செஞ்சாலும் கேட்க கூடாது சொல்லி கொடுக்கறாங்க

இந்த வச்சு கேட்கறாங்க ஹரப்பாள வச்சு கேக்குறாங்க இது எந்த ஊரு மக்கான்னு சொல்ல தெரியாதா சா பாப்பை பதில் என்ன அல்லாஹ் தான் தெரியும் உங்களுக்கு தெரியாது இது என்ன நாள் இது என்ன நாள் அரப்பாவுடைய நாள் இல்லையா சொல்லியிருக்கலாம் அரபாவுடைய நாள் அல்லாஹ் வகுப்பு ரஷ்யு சொன்னார்கள் சாபா பச்சம் நாக்குறையால சொல்லலாம் எங்களுக்கு இது அரப்பாவுடைய நாள் என்பதோ இது அரசு மாதம் என்பதோ இது மக்கா என்பதோ முக்கியம் இல்லை நாயகமே நீங்க

வெளிய வருங்க அரசியல சொல் அவங்க அறையிலிருந்து கொள்கைக்கு வருவாங்க சகாபிகள் எல்லாருமே தலையை கீழே உட்கார்ந்து இருப்பாங்க செல்லாலை வந்த உடனே ரெண்டு சகாபாக்கள் மட்டும் ரசூல் உள்ளாவ பாபா அபுமக்கர் இடையெல்லாம் உங்கள்தான் ரெண்டு பேரும் தலை உயர்த்தி செல்ல அடிச்சு பார்ப்பாங்க சூழல்தான் ரெண்டு சகாபாக்கள் சூழலாவும் பார்ப்பாங்க சிரிப்பாங்க செல்ல இவங்கள பார்த்து சிரிப்பா சகாபாக்கள் வர்றாடியா சொன்னாங்க நபி எப்போ இருந்தாலும் பேசினாலும் நாங்க தலையை கீழே போட்டுட்டு தான் இருப்போம் பறவைகள் வந்து அவங்களுடைய தலையில உட்கார முடியும் அந்த அளவுக்கு நமு கூர்மையா பார்த்தது கூட கூட கிடையாது அது ஒழுக்க கேடு அப்படின்னு நல்லா நபிய முந்தி முந்தி பேசாதீங்க மரியாதை பாடம் இருக்கிறாங்க கண்ணுல கண்ணி வந்து கண்ணீர் வந்துகிட்டே இருக்குது இடையில நிறுத்தாம தேர் கொட்டுதுங்க பதினாறு தடவை கொட்டிடுச்சான் பதினாறு தடவை கொட்டுது ஹதீச நிறுத்தலை

அழிமலா இல்லாமா அல்லம்தானா எங்களுக்கு எந்த இன்மும் இல்லை நீ கத்து தந்தா தான் அப்படின்னு சொன்ன அந்த மலக்குமார்களுடைய அந்த வார்த்தை இருக்குதே அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சு அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்சு உலகத்துல முத முதல்ல அல்லாவுக்கு முன்னால பேசினவன் யாரு இப்படி நமக்கு தெரியும் ஏன்டா சரிதா செய்றன்னு கேட்டா இன்னைக்கு கூட அல்லா சொல்றான் அந்த வசனத்துல மண்ணுல படைச்சவனுக்கு நான் சரிதா செய்வேனான்னு அவன் சொன்னான் அறிவுபடி அது கரெக்ட் தான் ஆனா அத்தப்புபடி அது கரெக்ட் இல்ல அறிவுபடி அது கரெக்டு தான் அறிவு இருந்துச்சு அறிவு இருந்துச்சு ஆனா அறிவு இருந்ததுனால தான் இந்த சீரழிவுக்கு ஆளாயிட்டான் அறிவு பல நேரங்களில் ஒழுக்கத்தை மீறி போகும் ஒழுக்கம் சார்ந்திருக்காத அறிவு அது அறிவு அல்ல அது மண்ணு பெருமக்கள் அப்படிப்பட்ட அறிவு தயவு செய்து எங்கேயும் எடுக்க கூடாது பிள்ளைங்களை ஒழுக்கத்தை மீறுகிற பிள்ளைகளாக நாம் எந்த காலத்திலையும் பிள்ளைகளை வளர்த்திடக் கூடாது எனவே ஒழுக்கம் சார்ந்த அறிவு எங்கு கிடைக்குமோ அதை தேர்ந்தெடுங்கள் அப்படிப்பட்ட கல்வி கூடங்களை தேர்ந்தெடுங்கள் என்ற அழுத்தமான கருத்தை சொல்வதுதான் மூசா சுதர் அலி இஸ்லாத்தினுடைய வரலாறு பாசு தாவான அனில் அங்கில் இல்லாக அல்லாஹ் தகப்பல் மின்னா சலாத்தனா وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير اعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الابرار وصلى الله وسلم على سيدنا محمد واله وصحبه اجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه وسلم. I oh.